சின்ன வயசுல திராட்சையெல்லாம் பார்த்ததுனால, அப்பாவோட அனுபவத்தினால நம்ம ஏன் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது திருப்பி எங்களுக்கு என்ன வந்தது, நம்ம சாப்பிட்றதுக்கு பண்ணணுங்கிறது தான் ஆரம்பத்தில் ஒரு எண்ணம். அதனால ஒரு சின்ன ஏரியாவில் ஆரம்பிப்போம் அப்படின்னு இந்த பயணம் ஆரம்பிச்சது. டோசேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே வந்து இயற்கை முறையில் நாங்கள் எல்லாமே பண்ணோம். அது எங்களுக்கு முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் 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 முன்ன பின்ன இருந்தாலும் மிகப்பெரிய பலன் கொடுத்தது. வந்து வண்டை பார்த்துட்டு மருந்தடிக்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. ஸ்டாண்டர்டாக அந்த ஸ்ப்ரே போயிடுவோம். அறுவடையை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலு டன் வரைக்கும் கிடைக்கும் ஒரு ஏக்கரில். ஆர்கானிக்கில் பண்ணுறதுனால நான் எடுத்தது அவ்வளோதான் எடுத்திருக்கோம். வணக்கம், என் பேர் கிஷோர் சங்கரகிருஷ்ணன். தென்காசி டிஸ்ட்ரிக்ட் கடையநல்லூர் தாலுக்கா கிருஷ்ணாபுரங்கிற ஊரில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். தாத்தா அப்பா காலத்துலேருந்து எல்லாருமே தொடர்ச்சியாக நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு வரோம். கிரேப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாடியே வந்து நல்ல முறையில் பண்ணிகிட்டு இருந்தோம். நடுவில் ஏற்பட்ட சில மார்க்கெட்டிங் பிரச்சனை அப்புறம் இருந்தனால கம்ப்ளீட்டாக கிரேப்ஸுங்கிற ஒரு பொருளே அழிஞ்சு போச்சு. நான் வந்து டிப்ளமோ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு மேலாளராக ரெண்டு மூணு கம்பெனிஸில் மேலாளராக இருந்தேன். மேலாளராக இருக்கும்போது நிறைய மக்கள்களை சந்திக்கும் போது அந்த ஊர்களுக்கு போகும்போது விவசாயிகளையும் அங்கே என்ன நடக்குதுங்கிறது அடிப்படையாக பார்த்துட்டு வர்றது என்னோட பழக்கம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊரில் பார்க்கும்போது நாட்டு மாடுகள் எல்லாமே கொஞ்சம் அங்கே போகிறது வர்றது எல்லாமே போகும்போதெல்லாம் நம்ம ஃபார்மில் வாங்கிட்டு வர்றது, அங்கே உள்ள டெக்னாலஜிஸ் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிட்டு இருந்தோம், வேலையை செஞ்சுட்டு இருந்தோம். எனக்கு ஒரு ஏற்பட்ட ஒரு பெரிய விபத்தில் ஓய்வு எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்தது. அந்த டயத்தில் நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாது, நம்ம ஏன் இது கிடை கரெக்டான டைம்னு சொல்லிட்டு விவசாயத்துக்குள்ளே முழு நேர விவசாயத்துக்குள்ளே நான் ஈடுபட்டேன். எனக்குன்னு ஒரு தனித்துவமான பல ஒரு இண்டிவிஜுவலான காய்கறிகள், வெள்ளை பாவக்காய், அப்புறம் தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு டொமேட்டோ, அப்புறம் காம்பு தக்காளி, கலர் கேப்சிகம், அப்புறம் யூரோப்பியன் குக்கும்பர் எல்லாமே மிக்சடாக, யார்ட்லாங் பீன், அப்புறம் பேபி குக்கும்பர், பேபி சுரைக்காய், இதே மாதிரி உண்டான எல்லா ஒரு ஒரு பத்து இருபது ஐட்டத்தை கம்பைன் பண்ணி ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தேவையான விஷயங்களை நானும் இன்னும் ரெண்டு விவசாயிகளும் சேர்ந்து உற்பத்தி பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். முதல்ல மார்க்கெட்டிங் கஷ்டமாக இருந்தது, அங்கங்கே முதல்ல போக முடியல. அப்புறம் எல்லா எல்லா பொருளும் ஒரே இடத்துல கன்சிக்வன்ஸாக ஒரு வித்தியாசமாக கிடைக்கிறதுனால ரெண்டு மூணு இப்போ கம்பெனிஸ் ஆதரவு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் முதல்ல கொடுக்க ஆரம்பித்தோம். இதுதான் என்னோட துவக்கம். அப்புறம் திருப்பி எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எனக்கு ஏற்பட்ட இன்னொரு ஒரு விபத்தில் சீரியஸ் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி நிறைய ஆன்டிபயோட்டிக் எல்லாமே கொடுக்க வேண்டியதாகி போச்சு. அப்போ நான் வந்து பார்த்தேன்னா ஒவ்வொரு மருத்துவர்கள் கொடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா திராட்சையில் இந்த ஐட்டம் இருக்குது, அந்த ஐட்டம் இருக்குது, நீங்கள் ரெண்டு மூணு மருத்துவர் நம்ம கலந்தாய்வு பண்ணும்போது இவங்க சொன்னது எல்லாமே உங்களுக்கு பிளட் பியூரிஃபிகேஷனு, உங்களுக்கு டயபெட்டிக் கண்ட்ரோலு, ஹார்ட் டிசீஸு, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, இதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்டு எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் இருக்குது, நீங்கள் நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஏற்கனவே எங்களுக்கு நாங்கள் நான் சின்ன வயசில் திராட்சையெல்லாம் பார்த்ததுனால அப்பாவோட அனுபவத்தினால நம்ம ஏன் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது திருப்பி எங்களுக்கு என்ன வந்தது, அதை நான் வந்து சொந்தத்துக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு பண்ணணுங்கிறது ஆரம்பத்தில் ஒரு எண்ணம். அதனால ஒரு சின்ன ஏரியாவில் ஆரம்பிப்போம் அப்படின்னு இந்த பயணம் ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து அதை பண்ணணும், ரொம்ப நல்லா வந்தது. நம்ம இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஏன் இந்த தொழில் இப்படி போச்சு, என்னென்ன மாதிரி உண்டான பிரச்சனைகள் உள்ளானோம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சரியான லேபர் பிரச்சனையால, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரகத்தினால, இந்த மூணு நாளையும் நம்ம பிரச்சனைக்குள்ளானோம். அதை இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணோம்னா இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணோம். அப்புறம் ஓடப்பட்டி மணி மாதிரி ஏரியாவில் நண்பர் கலாநிதி அவரோட கைடன்ஸில் அப்புறம் எல்லாமே பார்த்து நமக்குன்னு ஒரு ஒரு திட்டத்தை வந்து வகுத்தோம். அப்புறம் நம்ம இந்த இதை நம்ம ஆர்கானிக்கில் தான் பண்ண போகிறோம், என்ன ஆனாலும் சரி இதில் காம்ப்ரமைஸ் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு ஒரு வைராக்கியத்தோடு எடுத்தோம். சில பல கஷ்டங்கள் இருந்தாலும் நாங்கள் ரெகுலராக அப்பா அப்பாவோட அப்பா பி எஸ் சுப்பிரமணியன் அவரோட கைடன்ஸு, அப்புறம் கொரோனா காலத்தில் ஐடி எம்ப்ளாயி என்னோட பிரதர் நடராஜன் அவர் ராஜேஷ் அவரும் வந்து என்னோட ஃபுல்லாக இருந்தார். ஒவ்வொரு என்ன டேட்டா மெயின்டைன் பண்ணோம், இந்த பொருளை எடுத்தால் இது ரிசல்ட் வந்திருக்கா, இந்த பொருளை இதுமே சேர்த்து இது பண்ணுவோம் இப்படிங்கிற மாதிரி ரெண்டு மூணு இயற்கை விஷயங்களே ஒன்று சேர்த்து அடிக்கிறது, இதனால என்ன பயனு, இன்னைக்கு அடிச்சா அந்த நோய்க்கு இது பண்ணியிருக்கா, அந்த வண்டுக்கு மேலே பட்டோம்னா இதாக இருக்கா, இந்த புழுக்கு இதை கொடுத்தோம்னா அந்த புழு என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி க்ளோஸ் வாட்சிங்கு, டோசேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே வந்து இயற்கை முறையில் நாங்கள் எல்லாமே பண்ணோம். அது எங்களுக்கு முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் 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 முன்ன பின்ன இருந்தாலும் மிகப்பெரிய பலன் கொடுத்தது. இந்த கால்சியம் தேவைப்படுதுன்னா முட்டை அமிலம், நைட்ரஜன் தேவைப்படுதுன்னா நமக்கு ஃபிஷ் அமிலம் புண்ணாக்கு கரைசல், நம்ம கார்பன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு விஷயங்கள், இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம பண்ணினோம். நேச்சரில் கிடைக்கிறதுக்கும் கெமிக்கல் கிடைக்கிறதுக்கும் அளவு வித்தியாசப்படுறதுனால அதை டோஸை வந்து டபுள் ஆக்கணும். ஃப்ரீக்குவன்சி வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு இது கொடுக்கறது, வீக்லி ஒன்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி அட்டவணைப்படுத்தினோம். அதே மாதிரி ஸ்ப்ரேயிங் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நோயை பார்த்துட்டு பண்ணும்போது எங்களால் கட்டுப்படுத்த முடியல, அதனால சில இழப்புகளையும் நாங்கள் இழக்க நேரிட்டு நேரிட்டுச்சு. அதனால என்ன பண்ணோம்னா இதை நாங்கள் பண்ணுறதுக்கு இப்போ இதை ஒரு நோயை பார்க்கறதுக்கு முன்னக்கூட்டி செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டவணைக்குள்ளே வந்தோம். வாரமானா நாங்கள் வண்டை பார்த்துட்டு மருந்தடிக்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. ஸ்டாண்டர்டாக அந்த ஸ்ப்ரே போயிடுவோம்.
ஒரு செவட்டை டவுனி பவுடரி மில்டோ சொல்லுவாங்க, இப்போ செவட்டை சாம்பல்லாம் சொல்லுவாங்க. இதை பார்த்துட்டு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம். நாங்கள் நாங்கள் அந்த ஷெட்யூலில் நாங்கள் வாட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு இருப்போம். ஈல்டு வந்து இப்போ எங்களுக்கு ஆவரேஜ் ஈல்டாக இருந்தாலும் போக போக கூடுங்கிற நம்பிக்கை இருக்குது. மண் வளம் கூடிக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் இதில் சின்ன சின்ன மாற்றங்கள் எங்களுக்கு தெரியுது. அதை நாங்கள் செஞ்சுட்டே வரோம். செஞ்சுட்டு வரதுனால அந்த ஈல்டோட இது ஜாஸ்தியாகும்னு நினைக்கிறோம். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு ஏறதால ஒரு வருஷத்துக்கு நாங்கள் ரெண்டு சீசன் தான் எடுக்கிறோம். ஏன்னா நாங்கள் நூற்றி பத்து நாளைக்கு மேலே நல்லா ஸ்வீட்டு வந்த அப்புறம் தான் வெட்டுறோம். அதனால் எங்களுக்கு வந்து மற்ற கெமிக்கலில் பண்ணுறவங்களோட ஒரு சீசன் கம்மி தான். ரெண்டு சீசன் ரெண்டே கால் சீசன் தான் எங்களுக்கு கிடைக்கும். பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி நீட்டாக சந்தைப்படுத்துகிறோம். மெயினாக முதல்ல கேரளா சந்தைப்படுத்திட்டு இருந்தோம். கேரளா இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு எங்களோட பழங்களை நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஒன்றரை ஏக்கரில் முதல்ல சின்ன வால்யூமில் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் அதை மூணு ஏக்கரை கன்வெர்ட் பண்ணோம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கருக்கு போயிட்டோம். வருஷம் ஃபுல்லாக இதை கொடுக்குற முயற்சியில் ஈடுபட்டு இருக்கோம். அறுவடையை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலு டன் வரைக்கும் கிடைக்கும் ஒரு ஏக்கரில். ஆர்கானிக்கில் பண்ணுறதுனால நாங்கள் எடுத்தது அவ்வளோதான் எடுத்திருக்கோம். ஒரு சீசனில் க வந்து பார்த்திங்கன்னா நாலு டன் வரைக்கும் கிடைக்கும். கேரளாவில் சந்தைப்படுத்துறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா distributor price one thirty five கொடுக்குறோம். இது ஆர்கானிக்கு இந்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா இதே கம்மி தான். ஏன்னா விளைச்சல் வந்து கம்மியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் லோடு வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஒரு நல்ல பொருளை கொடுக்குறோம். ஆரம்பத்தில் ஆகக்கூடிய செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா கல் அமைக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் வளர்ப்பு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு எட்டு லட்சம் ஆகிடும். அதுக்கடுத்து இதோட காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாண்டுகள் வந்து ஏற்கனவே நம்ம பராமரிச்சது முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகள் பதினெட்டு ஆண்டுகள் வரைக்கும்லாம் குடியிருந்திருக்கு. அதனால இது பத்து ஆண்டுகள் மினிமம் நமக்கு வரும். அதனால நமக்கு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு சீசன் வச்சாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இது லாபகரமாக இருக்கும். இதை வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நல்ல விதமாக பண்ணி ஒரு சந்தைப்படுத்தினோம்னா இது லாபகரமான ஒரு பயிராக இருக்கும்.